ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அபிராமிக்கு வந்து ரொம்ப சீரியஸாக இருக்குது. ஸோ குண்டடிப்பட்ட இடத்துல ஆப்ரேஷன் பண்ணணும். அது கூட அவங்க பொழைச்சிப்பாங்களான்னு 20% தான் சொல்ல முடியுங்கிற மாதிரி டாக்டர் வந்து சொல்லிடுறாங்க. இதனால ஒட்டுமொத்த பேரும் அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ தீபாவும் மீனாட்சியும் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. உடனே ரம்யா வந்து எனக்கு தெரிஞ்ச பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அங்க போய் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆறுதல் சொல்றாங்க. நாமளும் அத்தை மேல அக்கறை இருக்கிற மாதிரி காமிக்கலாம் அப்படின்னுட்டு உடனே நம்ம ஐஸ்வர்யாவும் ஆமா கவலைப்படாதீங்க, இங்க பாரு தீபா, எனக்கு தெரிஞ்ச டாக்டர்ஸ் இருக்காங்க ஃபாரின்ல, ஸோ ஃபோன் போட்ட உடனே வந்துருவாங்க அப்படின்னதும் என்ன இவ நமக்கு போட்டியா பேசுறாங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. முதல்ல இங்க இருக்கிற டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறமா அத்தைய ஃபாரினுக்கு கொண்டு போறதா இல்லையான்னு பார்க்கலாங்கிற மாதிரி தீபா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ரியா வந்து ஒரு இடத்துல மறைஞ்சு நின்று ஐஸ்வர்யாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன இவ இந்த டைம்ல ஃபோன் அடிக்கிறா அப்படின்னுட்டு தள்ளி வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன வேணும் உனக்கு, இங்க பாரு, உன் கூட பேசுறது யாரும் பார்த்தா என்னையே சந்தேகப்பட்டு உள்ள தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு. இங்க பாரு, நீ என் கூட சேர்ந்து எவ்வளவு தில்லாலங்கடி வேலையெல்லாம் பார்த்திருக்க, ஒழுங்கா என் கூட பேசு. இங்க பாரு, நான் வந்து நீ எந்த ஹாஸ்பிட்டல் இருக்க அப்படின்னு கேட்டதும் ஹாஸ்பிட்டல் பேரை வந்து ஐஸ்வர்யா சொல்றாங்க. சரி, அங்கிருந்து 1 கிலோமீட்டர் ஒரு வாட்டர் டேங்க் இருக்கும், அங்க வந்து என்ன மீட் பண்ணு அப்படின்னு சொன்னது. ஏய், உன் கூட பேசினா என்ன எல்லாம் சந்தேகப்படுவாங்க, என்னால வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஓஹோ அப்படியா, இங்க பாரு, நான் பண்ண துப்பாக்கி ஷூட்ல வந்து உனக்கும் பங்கு இருக்குன்னு சொன்னா உன்னையும் சேர்த்துதான் ஜெயில போடுவாங்க, பரவாயில்லையா, நீ என்ன பார்க்க வந்தீங்கன்னா இந்த பிரச்சனையும் இல்லை, இல்லையா இன்னும் கொஞ்ச நேரத்தால அங்க போலீஸ் வரும் அப்படின்னு ரியா மிரட்டினது. சரி வந்து தொலைகிற அப்படின்னுட்டு ஐஸ்வர்யா வந்து போனை வச்சுட்டு ரியாவை பார்க்க போகலான்னு எடுக்கும்போது சரியா ஆனந்த் வந்து போலீஸோட வராங்க. இதை பார்த்து ஐஸ்வர்யா நடுங்குறாங்க. ஆமா நாங்க சரியா உள்ள வரோம், நீங்க எங்க போறீங்க அப்படின்னு போலீஸ் வந்து சந்தேகத்தோட கேக்குறாங்க. இல்ல எங்க அத்தையை வந்து பாக்குறதுக்கு என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க வாரன்னு சொன்னாங்க, அவங்களை தான் பார்க்க வந்தேங்கிற மாதிரி சமாளிச்சுட்டு ஐஸ்வர்யா உள்ள போயிருக்காங்க. உங்க எல்லாரையும் நான் என்கொயரி பண்ணணும் அப்படின்னு போலீஸ் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஐஸ்வர்யாவுக்கு ரியா ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. ஐஸ்வர்யா கட் பண்ணிட்டே இருக்காங்க. யாருமா ஃபோன்ல, அது எனக்கு தெரிஞ்ச பிசினஸ் கால் தான் அப்படின்னு சமாளிக்கிறாங்க. மறுபடியும் ஃபோன் வந்தது. போலீஸ்க்கு சந்தேகம் வந்து ஐஸ்வர்யா போனை வாங்கி அட்டன் பண்றாங்க. ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க, இங்க பாரு, அதான் நான் சொன்னல உன்னை வர சொல்லி, வரும்போது பணத்தோட வா, நான் வாட்டர் டேங்க் பக்கத்துல தான் இருக்கேன் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ஐஸ்வர்யா வந்து அந்த இடத்துல ரியா ஓகே ரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த லேடி இன்ஸ்பெக்டரும் சரி உடனே வர அப்படின்னு போனை வச்சிடுறாங்க. அப்படின்னா இந்த கொலை வழக்குல உங்களுக்கு பங்கு இருக்குல்ல, அவங்களுக்கு 15 வருஷம்னா உங்களுக்கு 7 வருஷம் அப்படின்னு போலீஸ் மிரட்டுறாங்க. சார் நீங்க நினைக்கிற மாதிரி இது அந்த ரியா இல்லை, சமீபத்துல ஒரு பேங்க்ல வந்து நான் லோனுக்கு அப்ளை அப்ளை பண்ணி லோன் எடுத்தேன் சார். ஸோ அந்த ரியா தான் இன்னைக்கு லோன் காசு கட்டலைன்னு ஃபோன் எடுக்கிறாங்க. வேணும்னா வீடியோ கால்ல காமிக்கிறேன் மாமா, ரியல் ரியாவோட போட்டோவை காமிங்க அப்படின்னதும் ஆனந்த் வந்து உண்மையான ரியா போட்டோவை போலீஸ் கிட்டே காமிக்கிறாங்க. தந்திரமா ஐஸ்வர்யா வந்து வேற ஒரு பேங்க்ல வேலை பாக்குற அந்த ரியாவுக்கு ஃபோன் போட்டு இங்க பாருங்க, சின்ன ஒரு என்கொயரி, வீடியோ கால் வாங்க அப்படின்னதும் அந்த லேடியும் வீடியோ கால் வராங்க. இவங்க தான் சார் அப்படின்னதும் இன்ஸ்பெக்டர் வந்து ஏமா நீங்க தான் ரியாவா, ஐஸ்வர்யா உங்ககிட்ட லோன் எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டதும் போலீஸும் ஆமான்னு சொல்றாங்க. உடனே நம்ம ஐஸ்வர்யாவும் சரி மேடம் லோனை மறுபடியும் கட்டுற அப்படின்னு வச்சிடுறாங்க. சாரிமா உங்களை சந்தேகப்பட்டுட்டோம், எது தேவைன்னா நாங்க வாரோம், கூடிய சீக்கிரமே ரியாவை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னுட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்தி வந்து மீட் பண்ண வைக்கிறாங்க ஆனந்த். கவலைப்படாதீங்க கார்த்தி, கூடிய சீக்கிரமே உங்க அம்மா வந்து பொழைச்சிருவாங்க, அதே மாதிரி அந்த ரியாவையும் கையும் களவுமா பிடிச்சிடுறா அப்படின்னுட்டு இன்ஸ்பெக்டர் அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஐஸ்வர்யா தனியே வந்து ஏய் நான் கட் பண்ணும் போதே உனக்கு புரியலையா, போலீஸ் வந்துட்டாங்க, என்கொயரி பண்ணிட்டு இருந்தாங்க, அதனால தான் கட் பண்ணேங்கிற மாதிரி சொல்றது. சரி இதை முன்கூட்டியே சொல்ல வேண்டியதானே, இப்ப வர முடியுமா முடியாதா, இங்க பாரு உனக்கு பணம் தானே வேணும், எப்படியாச்சும் நான் உனக்கு பணத்தை போட்டு விடுறேன், இன்னொரு நாளைக்கு வந்து மீட் பண்ணலாம், இப்ப மீட் பண்ணா கண்டிப்பா நீயும் மாட்டிப்ப நானும் மாட்டிப்பேன் அப்படின்னு சொன்னதோ அதெல்லாம் கிடையாது, எனக்கு அர்ஜென்டா பணம் தேவை, வர முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்டதும் சரி வந்து தொலைகிற அப்படின்னுட்டு ஐஸ்வர்யா வந்து போறாங்க. உடனே அருண் வந்து அம்மா எங்க கிளம்புற, ஐயோ என்னங்க இது, இப்பதான் லோன் ரியா வந்து போன் எடுத்தாங்கல்ல, உடனே கட்ட சொல்லிட்டாங்க, காசை கட்டிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்க இருந்து நேரா ரியா வந்து பாக்குறாங்க. ஏய் இத்தனை வாட்டி நான் உன்கிட்ட சொல்றது, இப்படித்தான் தொல்லை பண்ணிட்டு இருப்பியா, ஒழுங்கா பணத்தை கொடு, இல்லையா உன்னை மாட்டி விடுவான் அப்படின்னு சொல்லும்போது ஐஸ்வர்யா வந்து பணத்தை கொடுக்குறாங்க. அப்படின்னு பார்த்து கார்த்தி வந்து மாசா நம்ம ரியா முன்னாடி துப்பாக்கியை வச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ஐஸ்வர்யா ரியாவும் செம அதிர்ச்சி ஆறாங்க. அப்போ ரியா வந்து எஸ்கேப் ஆகலான்னு போகும்போது ஒரு அடி எடுத்து வச்சிங்க, இங்கேயே ஷூட் பண்ணி தள்ளிடுவேன், இதுல மொத்தம் 6 குண்டு, அதுல 3 குண்டு அம்மாவுக்கு போயிட்டு மிச்சம் 3 உனக்கு தான், ஒழுங்கா போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பு அப்படின்னதும் ரியா வந்து பணத்தோடய திரும்புறாங்க. உடனே ஐஸ்வர்யா கிட்ட என்ன நீங்க நிக்கிறீங்க, உங்களையும் சேர்த்துதான் இந்த கொலையில உங்களுக்கு பங்கு இருக்குல்ல, கிளம்புங்க அப்படின்னுட்டு காட்டி ரெண்டு பேரையுமே வந்து